Ma'am, இன்னைக்கான தலைப்பு வந்து நிறைய நம்ம அமாவாசைகளை பத்தி பேசியிருக்கோம் மேம். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க அமாவாசையை பத்தி. இந்த மாதம் வரக்கூடிய ஆவணி அமாவாசை, இந்த ஆவணி அமாவாசையின் சிறப்புகள் என்ன, அந்த தர்ப்பண முறைகளையும் வேற ஏதாவது இந்த அமாவாசைக்கு ஸ்பெஷல் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல நம்ம வந்து ஆவணி மாதத்தினுடைய சிறப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் வந்து தன்னுடைய சொந்த ராசியில வந்து இருக்கார். சனிக்கிழமையில வரக்கூடிய காலையில அந்த அமாவாசை திதி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன செய்தால் நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாளில் ஆவணி அமாவாசையே நமக்கு ரொம்ப விசேஷம்தான். ஏன்னா பித்ருக்கள் வந்து நேரடியாக பூலோகத்திற்கு, அவங்க பித்ருலோகத்துலேருந்து வராங்க, பூலோகத்திற்கு வந்து நம்மளை முழுமையாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு சந்தோஷமாக நம்ம கூட ஒரு மூணு மாதம் இருந்துட்டு இந்த பட்டாசு வெடியோடு நம்ம அவங்கள அனுப்பி வைக்கிறோம் ஐப்பசி மாதம். அதற்கு தான் இந்த வருடம் இந்த ஆவணி அமாவாசை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மத்தியானம் தான் நமக்கு அமாவாசை வருது. பட் தர்ப்பணம் நம்ம காத்தாலே நம்ம பண்ணுறது உண்டு. ஏன்னா திதிக்கு நமக்கு கணக்கு இல்லையா? ஒரு முறையை நீங்கள் வந்து இந்த பிள்ளையாருக்கு, அதுவும் சனிக்கிழமை காலையில் இந்த பூஜையை நம்ம பண்ணும் பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ச விநாயகரினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நமக்கு இந்த ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து, அதாவது சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது இந்த ஆவணி மாசத்துல தான்.
ரொம்ப சிறப்பு மேம். ஆவணி மாத அமாவாசையோட சிறப்புகள், ஆவணி மாசத்தோட சிறப்புகளை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு அருமையான பதிவா இருந்தது மேம். நம்ம ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான தலைப்பு வந்து நிறைய நம்ம அமாவாசைகளை பத்தி பேசியிருக்கோம் மேம். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க அமாவாசையை பத்தி. இந்த மாதம் வரக்கூடிய ஆவணி அமாவாசை, இந்த ஆவணி அமாவாசையின் சிறப்புகள் என்ன, அந்த தர்ப்பண முறைகளையும் வேற ஏதாவது இந்த அமாவாசைக்கு ஸ்பெஷல் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதும் போல பதிவுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் நான் கோயில்களுக்கு போகும்பொழுது பொதுவாக நான் இந்த தடவை நல்லிமாவோட ஒரு இதுக்கெல்லாம் போயிருந்தேன். இந்த என்ன மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவில், அப்புறம் செம்பாக்கம் பாலாம்பிகை கோயில், அப்புறம் திருப்போரூர், இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு போன வாரத்தில் போயிருந்தோம். அப்போ நம்ம ஆன்மீகம் பரிகாரம் நேயர்கள், அதாவது அந்த நான் அந் அந்த முகத்தில் வந்து ஒரு சந்தோஷம் தெரியும். அந்த லேடிஸ்க்கெல்லாம் என்னை பார்க்கும் பொழுது, ஐயோ மேடம் உங்கள் பதிவுகளெல்லாம் நான் பார்க்குறேன், அவ்வளோ அப்படியே ஒரு ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. நான் அவ்வளோ ஒரு அன்போடு வந்து பேசுவாங்க. உண்மையிலேயே நான் நினப்பேன், எவ்வளோ நம்ம நம்ம பண்ணுறது நம்ம சொல்கிறது வந்து எத்தனை பேருக்கு அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் அப்படின்ட்டுன்னு உண்மையிலேயே சொல்கிறேங்க. இந்த பிறவி எடுத்ததுக்கு எனக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நான் நிஜமாவே அப்போ தான் நான் உணர்ந்தேன். நான் ரொம்ப thanks, நீங்கள் இந்த மாதிரி ஒரு அன்பு என் மேலே வச்சுருக்கிறதுக்கும், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தேங்க்ஸும் கூட. ஸோ இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல நம்ம வந்து ஆவணி மாதத்தினுடைய சிறப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் வந்து தன்னுடைய சொந்த ராசியில் வந்து இருக்கார். ஸோ இந்த ஆவணி மாதம் இப்போ நமக்கு அமாவாசை வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வரக்கூடிய பௌர்ணமியும் நமக்கு முக்கியம். வளர்பிறையும் முக்கியம், தேய்பிறையும் முக்கியம். இந்த தேய்பிறை இப்போ வருது இல்லையா, இந்த ஆவணி மாதத்துல தான் நமக்கு மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆவணி மாதம் சூரியன் எப்போ தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு வராரோ இதிலிருந்து அவர் ஐப்பசி மாதம் சூரியன் வந்து துலாம் ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு ஐப்பசி அமாவாசை தான் நம்ம வந்து தீபாவளி வந்து கொண்டாடுகிறோம். ஸோ இது எல்லாமே இந்த ஆவணி மாதம் பித்ருக்கள் வந்து பித்ருலோகத்திலேருந்து நம்ம வீடு தேடி வரா. எப்போ போகிறாங்க? ஐப்பசி மாதம்தான் திரும்பி அவங்க பித்ருலோகம் போகிறாங்க. ஸோ இந்த ஆவணி அமாவாசையே நமக்கு ரொம்ப விசேஷம்தான். ஏன்னா பித்ருக்கள் வந்து நேரடியாக பூலோகத்திற்கு அவங்க பித்ருலோகத்துலேருந்து வராங்க. பூலோகத்திற்கு வந்து நம்மளை முழுமையாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு சந்தோஷமாக நம்ம கூட ஒரு மூணு மாதம் இருந்துட்டு இந்த பட்டாசு வெடியோடு நம்ம அவங்கள அனுப்பி வைக்கிறோம் ஐப்பசி மாதம். அதற்கு தான் அந்த பட்டாசு கொளுத்துறதனுடைய தாத்பரியமே வந்தது. இந்த ஆத்மாக்கள் எல்லாம் நம்ம அனுப்பி வைக்கிறோம். அதனால் ஆவணி அமாவாசைங்கிறது அவ்வளோ விசேஷம். இந்த வருடம் இந்த ஆவணி அமாவாசை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மத்தியானம் தான் நமக்கு அமாவாசை வருது. பட் தர்ப்பணம் நம்ம காத்தாலே நம்ம பண்ணுறது உண்டு. ஏன்னா திதிக்கு நமக்கு கணக்கு இல்லையா. ஸோ இந்த சனிக்கிழமை காத்தால, ஏன்னா சனிக்கிழமை மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. பட் சந்திரன் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசியில தான் இருக்கார். அவர் சாயங்காலத்துக்கு மேலே தான் அவர் வந்து மகா நட்சத்திரத்திற்கு வரார். இந்த அமாவாசை சந்திரன் வந்து ஒரு மகா நட்சத்திரத்தில் இருந்து சூரியன் சந்திரன் கேது இவங்க மூணு பேருமே சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரம் நமக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை தரும் அப்படின்னா பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நமக்கு இந்த பித்ருலோகத்திலிருந்து வந்த பித்ருக்கள் வந்து கொடுக்குறாங்க. சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம என்ன சொல்கிறோம்? சனிவாரத்தை வந்து நம்ம சனி பகவான ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். நம்மளுடைய ஆயுள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சனி பகவானை வேண்டிக்கிறோம். அன்னைக்கு நமக்கு ஒரு அமாவாசை திதி வருது அப்படின்னு சொன்னால் இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய காலையில் அந்த அமாவாசை திதி இருக்கு இல்லையா? ஸோ அப்போது நம்ம என்ன செய்தால் நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாளில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம் பண்ணி அதை ஒரு பதிமூணு பேருக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். பதிமூணு பேர் மட்டும்தான் கொடுக்கணும், பதினாலும் கொடுக்கக்கூடாது, பன்னெண்டும் கொடுக்கக்கூடாது. பதிமூணு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம வந்து வீட்டில் தான் செஞ்சு கொடுக்கணும். இது கடலில் கடையில் வாங்கி செய்யக்கூடாது. வெறும் கடுகு தாளிக்கலாமே தவிர மற்றபடி மிளகா போடுறதோ இல்லை அதுக்கு ஊறுகாய் கொடுக்கறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. கடுகு தாளித்து நம்ம வெறும் தயிர் சாதம் பண்ணி அதை ஒரு பதிமூணு பேருக்கு சனிக்கிழமை கார்த்தால அந்த அமாவாசை திதியும் இருக்கும் பொழுது நம்ம வந்து பண்ணலாம். விநாயகர் பெருமானுக்கு இந்த வருடம் செய்கிறது விசேஷம். ஏன்னா கேது வந்து கூட இருக்கிறதுனால விநாயகருக்கு வந்து அன்னைக்கு பண்ணலாம். ஸோ விநாயகருக்கு பால், தயிர் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா பசும் நெய் கோயிலுக்கு வந்து நம்ம தானமாக கொடுக்கலாம். விநாயகர் பெருமானினுடைய வழிபாடு அன்றைய நாளில் சிறந்தது. நம்ம வீட்டில் ஒரு விநாயகரை வந்து வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னா அரிசி, பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா, பச்சரிசி வெல்லம் இது ரெண்டும் நம்ம வந்து அந்த பிள்ளையாரை பிடிச்சி வச்சு, ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அவருக்கு அருகம்புல் போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கொஞ்சோண்டு பச்சரிசியும் கொஞ்சோண்டு வெல்லமும் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு நம்ம ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த கேதுவும் சூரியனோட இருக்கிறதுனால நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தோடு நம்ம வந்து இருக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிங்க, வெத்தலையில் வைங்க, அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு சின்ன குங்குமத்தை வைங்க, ரெண்டு அருகம்புல்ல போட்டு விநாயகர் அகவல் சொல்லுங்கள், விநாயகர் அஷ்டோத்திரம் பண்ணுங்க, வெத்தலை பாக்கு பழம் வைங்க, நெய்வேத்தியத்திற்கு ஒரு தேங்காய் உடைங்க. அந்த விநாயகர்கிட்ட நம்ம வைக்க வேண்டியது வந்து ரெண்டு ரெண்டு பச்சரிசியும் இத்தினோண்டு வெல்லமும் நம்ம பித்ருக்களுக்காக அதை செய்கிறோம். இதை வச்சு அந்த விநாயகரை வந்து வழிபாடு செய்து இது எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் கிணறு இருந்தால் கிணத்துல போட்டுடலாம், கோயில் குளத்துல போடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி உங்கள் வீட்டில் செடியில் விட்டுருங்க. இது வேற எங்கேயும் நம்ம வந்து காலில் மிதிப்படக்கூடாது. பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையாரையும் கரைச்சி விட்டுருங்க. ஸோ இப்படி ஒரு முறையை நீங்கள் வந்து இந்த பிள்ளையாருக்கு, அதுவும் சனிக்கிழமை காலையில் இந்த பூஜையை நம்ம பண்ணும் பொழுது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ச விநாயகரினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நமக்கு இந்த ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து, அதாவது சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது இந்த ஆவணி மாசத்துல தான். இந்த ஆவணி மாசத்துல வந்து சிவபெருமான் வந்து மதுரையில வந்து அவர் என்னுடைய திருவிளையாடலை செய்தார்னு சொல்லுவாங்க. என்ன திருவிளையாடல் அப்படின்னா, நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கி நாரைக்கு முக்தி கொடுத்தார். பரின்னா குதிரை, ஸோ நரிதனை பரியாக்கினா நரியை வந்து குதிரையாக்குனாரு, குதிரையை வந்து நரியாக்குனாரு. அந்த நாரைக்கு வந்து முக்தி கொடுத்தார் சிவபெருமான். ஸோ இந்த திருவிளையாடலை அவர் வந்து மதுரையில் அவர் நிகழ்த்திய மாதம் வந்து இந்த ஆவணி தான். அதே மாதிரி ஆவணி மூலம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஆவணி மாதம் வந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அவருடைய திருவிளையாடலில் மதுரையில் நக நிகழ்த்திய இந்த நரிதனை பரியாக்கி அப்படிங்கிற இந்த திருவிளையாடல் வந்து ஆவணி மாதத்துல தான் நிகழ்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆவணி மாதத்துல பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம், அதுக்கு விநாயகருக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பூஜையை இந்த அமாவாசையில, அதுவும் சனிக்கிழமை கார்த்தால மக நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிற காலத்துல வீட்டில் நம்ம இதை பண்ணும் பொழுது அ- அனைத்து விதமான ஒரு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பு மேம். ஆவணி மாத அமாவாசையோட சிறப்புகள், ஆவணி மாசத்தோட சிறப்புகளை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு அருமையான பதிவா இருந்தது மேம். நமக்கு வந்து ஃப்ரைடே மத்தியானம் அமாவாசை வரதால அன்னைக்கும் நம்ம அமாவாசையை செலிப்ரேட் பண்ணலாம்.
மேம்,
அதே மாதிரி
அதாவது இப்போ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து தர்ப்பணம் பண்றோம் பித்ருக்களுக்கு.
பண்ணிடணும்.
சனிக்கிழமை கார்த்தால நம்ம ஆயுள் ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்கணும். இந்த ஆவணி மாசத்துல அதுவும் இந்த வாட்டி இது சிறப்பு, அதனால இந்த வாட்டி இதை பண்ணுங்க.
கண்டிப்பா மேம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.